உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்பது வதந்திதான் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம். திமுக இளைஞரணி மாநாட்டின் மாநில உரிமை முழக்கத்தை திசை திருப்ப பொய் தகவல் பரப்பப்படுவதாகவும் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டிற்கான வெள்ள நிவாரண நிதி கோரி மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்த தமிழ்நாடு எம்பிக்கள் வரும் இருபத்தேழாம் தேதிக்குள் நிதியை கொடுக்க நடவடிக்கை என அமித்ஷா உறுதியளித்ததாக திமுக எம்பி டி ஆர் பாலு பேட்டி. இந்தியா கூட்டணியின் தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல். ஒருமித்த முடிவு ஏற்பட்டால் மட்டுமே ஒருங்கிணைப்பாளர் பதவியை ஏற்க நிதிஷ்குமார் முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரசுடன் கூட்டணி வைக்க வேண்டாம், பாஜக தொகுதிகள் புறக்கணிக்கப்படுவதாகவும் கட்சி எம்எல்ஏ கல்யாண சுந்தரம் குற்றச்சாட்டு. பொங்கல் பண்டிகைக்கு பயணம் செய்ய அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் ஒரு லட்சம் இடங்கள் காலியாக உள்ளன. ஆன்லைனில் முன்பதிவு செய்யலாம் என போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி அறிவிப்பு. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா ஆய்வு. பயணிகளுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை பார்வையிட்டார். புதிதாக திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு தலைமை நிர்வாக அதிகாரி நியமனம். நில நிர்வாக இணை ஆணையர் பார்த்திபனை நியமித்தது தமிழ்நாடு அரசு. பொங்கல் பண்டிகைக்காக சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் பொதுமக்கள். தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை, செங்கல்பட்டு பாலாறு பாலம் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல். தேர்வு குளறுபடிகளை தடுப்பது தொடர்பான பரிந்துரைகளை வழங்க ஒரு மாதத்தில் விசாரணை குழு அமைக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு.
தமிழ்நாட்டில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மாநில அரசு சிறப்பாக மீட்பு பணிகளை செய்துள்ளது. நெல்லையில் ஆய்வு செய்த மத்திய குழுவினர் பாராட்டு.
இல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் நல்லா பண்றாங்க. நாங்க கமெண்ட்ஸ் எதுவும் கொடுக்க கூடாது. நிஜமாலே கமெண்ட்ஸ் கொடுக்க கூடாது. சென்ட்ரல் டீம் கமெண்ட்ஸ் கொடுக்க கூடாது.
திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா. பெண் ஊழியர்கள் மத்தியில் உற்சாகமாக நடனமாடிய ஆட்சியர் பிரபு சங்கர். கடலூர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் களை கட்டிய சமத்துவ பொங்கல் விழா.
இடி முழுங்குது கருப்பசாமி தங்க கலசம் இல்லது.
பாரம்பரிய உடையில் பங்கேற்று உற்சாகமூட்டிய ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள். சென்னை ஆவடியில் டிஜிபி சங்கர் ஜிவால் தலைமையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பாரம்பரிய உடையில் பங்கேற்ற போலீசார். எழும்பூர் ராஜரத்ன மைதானத்தில் காவல் ஆணையர் சந்தீப் ராயுடன் சேர்ந்து உற்சாகமாக பொங்கல் வைத்த காவலர்கள். மதுரை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாடுகள் தீவிரம். வாடிவாசல், மேடைகள் மற்றும் தடுப்புகளை அமைக்கும் பணிகள் மும்முரம். திருச்சி மாவட்டத்தில் மூன்று இடங்களில் மட்டும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த மாவட்ட ஆட்சியர் அனுமதி. பதினேழு இடங்களில் அனுமதி கோரப்பட்ட நிலையில் சூரியூர், நாவலூர், ஆவாரங்காட்டில் ஜல்லிக்கட்டை நடத்தலாம் என அறிவிப்பு. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திண்டுக்கல், மதுரை சந்தைகளில் பூக்களின் விலை கிடுகிடு உயர்வு. ஒரு கிலோ மல்லிகைப்பூ நான்காயிரம் ரூபாய் வரை விற்பனை.
பொங்கல் பண்டிகையால் கிடுகிடுவென உயர்ந்த விமான கட்டணம். சென்னையில் இருந்து மதுரைக்கு பதினேழாயிரம் ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயம். ஜனவரி இருபத்தைந்தில் திமுக இளைஞரணி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். அண்ணா நகரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், காஞ்சிபுரம் வடக்கில் அமைச்சர் உதயநிதி உள்ளிட்டோர் உரையாற்ற உள்ளனர். ஜோர்டான் நாட்டில் சிக்கியுள்ள தமிழர்களை தொடர்பு கொண்டு பேசிய அயலக தமிழர் நலவாழ்வுத்துறை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடம் பேசி மீட்க நடவடிக்கை என தகவல். பிப்ரவரி ஒன்று முதல் சென்னையிலிருந்து அயோத்திக்கு நேரடி விமான சேவை. நண்பகல் பனிரெண்டு நாற்பது மணிக்கு புறப்படும் ஸ்பைஸ் ஜெட் விமானம் பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு அயோத்தியை அடையும். பொங்கல் திருநாளை ஒட்டி புத்தாடைகள் வாங்க தியாகராய நகரில் உள்ள கடைகளில் மக்கள் கூட்டம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், இப்போ எந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் இருக்கிறது? பெரும்பாலானோர் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. விவரங்கள்.
காயத்ரி, பொங்கல் என்றாலே புத்தாடை அப்படிங்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படிங்கிறது எல்லார் வீடுகளிலும் இருக்கும். அந்த வகையில சென்னையில டி நகர்ல எப்பொழுதும் இருக்கக்கூடிய அந்த பிரதான சாலை ரங்கநாதன் தெருவுல ஏராளமான பொதுமக்கள் வந்திருக்கிறத பாக்குறோம். குறிப்பா புத்தாடை வாங்குவதற்கு ஏராளமான பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக ரங்கநாதன் தெருவுல வந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பொங்கலை முன்னிட்டு ஏராளமான புதிய வகையான ஆடைகள் வந்திருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிய சொல்ல அந்த கருத்துக்களை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் இங்க ரங்கநாதன் தெருவுல பல இடங்கள்ல கோபுரங்கள் ஏற்பாடுகள் செய்து அங்கிருந்து தொடர்ந்து வந்து இங்கே கண்காணிப்பு பணிகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஏராளமான பொதுமக்கள் வருவதன் காரணமாக சாலைகள் போக்குவரத்து என்பது ரங்கநாதன் தெரு பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதிகமான போக்குவரத்து போலீசாரும் தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இன்று இரவு வரைக்கும் வந்து அதிகமான பொதுமக்கள் வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியா அவங்ககிட்ட பேசலாம். அம்மா சொல்லுங்க, பொங்கல் பொங்கல் ட்ரெஸ் வாங்கியாச்சா? அம்மா சொல்லுங்க, பேசுறீங்களா? ஓகே ஓகே. எங்க யாரும் ட்ரெஸ்? காயத்ரி, தொடர்ச்சியாக ஏராளமான பொதுமக்கள் வரக்கூடிய சூழல்ல உள்புற பகுதியில் கூட்ட நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. நிறைய பேர் குழந்தையோட வரக்கூடிய காட்சியிலும் பார்க்கிறோம். தொடர்ந்து வந்து பாதுகாப்பு பணியில ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பொங்கல் என்றாலே புரசைவாக்கம், அதே போல சவுகார்பேட்டை, டி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டம் என்பது அதிகரித்து காணக்கூடிய காட்சிகளை நம்ம எப்பொழுதும் பார்ப்போம். அதே போல இந்த பொங்கலுக்கும் ஏராளமான பொதுமக்கள் தற்போது மீண்டும் புத்துணர்வோடு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை போல இங்கே புத்தாடைகள் வாங்க குவிந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கூட்டத்தினுடைய அந்த சூழலை வந்து நேரடியாக நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் நிர்மல் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து வந்து பொங்கலை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் தற்போது வருவதற்கான அந்த சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடுகள் நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பது போல சென்னையில் டி நகரிலிருந்தும் ஏராளமான பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. காயத்ரி,
வேல்முருகன், இப்போ கூட்டம் அதிக அளவில் இருக்கிறது, மக்களும் ஆர்வமோட வந்து பொருட்களை வாங்குவதற்காக வந்திருக்கிறாங்க. சென்னையில முக்கியமா இருக்கக்கூடிய பகுதி இது, அதனால போக்குவரத்தில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா?
குறிப்பாக டி நகரை பொறுத்தளவிற்கு பெரும்பாலான நேரங்களில் திருவிழா காலங்களில் அதிகமான கூட்டம் வரும். அதற்கேற்றவாறு போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படுவது வழக்கம். ஆனால் இந்த முறை மெட்ரோ பணிகளும் வந்து டி நகர் பகுதிக்குள்ளாக செய்யப்பட்டு வருவதன் காரணமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஒரு சில பகுதிகளில் ஏற்படுகிறது. குறிப்பாக இந்த சவுத் பாங் ரோடு இந்த பகுதியில் வந்து அதிகமான கூட்ட நெரிசலை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக உடைகள் வாங்க வந்திருக்கக்கூடிய பொதுமக்களிடம் பேசலாம். ஆமா, சொல்லுங்க, பொங்கல் பொங்கலுக்கு எப்படி ட்ரெஸ்ல வாங்கிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லுங்க.
சார் நல்லா தான் சார் வாங்கிட்டே இருக்கிறேங்க.
ஆ, கூட்டம் எப்படி இருக்குமா?
கூட்டம் ஃபுல்லாக இருக்குது சார்.
ஆ, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து வந்துருக்கோம்.
ஓ, அங்க இருந்து வந்திருக்கீங்களா? இங்க ஊரு சென்னைக்காக வந்திருக்கீங்களா?
சென்னை.
Okay okay okay.
Okay sir, thanks sir.
ah ஆமா, சொல்லுங்க, ட்ரெஸ் எல்லாம் வாங்கியாச்சா பொங்கலுக்கு? சார் நீங்க எல்லாம் ஐஸ் சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே. தொடர்ச்சியாக ஏராளமான பொதுமக்கள் கூட்டத்துல வந்திருப்பதன் காரணமாக இந்த இடத்தை விட்டு கடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையோட போறதை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில தொடர்ந்து வந்து டி நகர்ல ஷாப்பிங் அப்படிங்கிறது களை கட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி வேல்முருகன். உற்சாகமாக களை கட்டி இருக்கக்கூடிய பொங்கல் பண்டிகைக்காக ஒரு புறம் இந்த பர்ச்சேஸ், அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய இந்த தின்பண்டங்களிலும் மக்கள் ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி. காஞ்சிபுரத்தை அடுத்த மேல் கதிர்பூரில் உள்ள தனியார் பள்ளியில் ஒயிலாட்டம், கரகாட்டம் என பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளோடு பொங்கல் விழா களை கட்டியது. விவரங்களை செய்தியாளர் சந்திரசேகரிடம் கேட்கலாம். சந்திரசேகர், பாரம்பரியமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன, பொங்கல் விழா சிறப்புகள் என்ன?
ஆஹ் நிச்சயமாக காயத்ரி, தை திருநாளாம் பொங்கல் பண்டிகை பண்டிகையை கொண்டாடிய வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கலை நிகழ்ச்சிகளும் நடன நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளும் பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் மேல்கதிர்பூர் பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்ட இன்று பொங்கல் பண்டிகையொட்டி அந்த பள்ளியின் வளாகத்தில் உள்ள வளாகத்தில் பாரம்பரிய விளையாட்டான க- கோலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட மான் கொம்பு ஆட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுகளும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் அளிக்கப்பட்ட நிலையில் இந்த நிகழ்ச்சியால் பொங்கல் பண்டிகை பள்ளி மாணவர் மாணவிகள் மட்டுமல்லாமல் அப்ப மாணவர்களின் பெற்றோருடன் அந்த பொங்கல் பண்டிகைகள் தற்போது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி பாரம்பரிய விளையாட்டை மாணவ மாணவிகள் அறிந்து கொள்வதற்காக இந்த பாரம்பரிய போட்டிகள் நடத்தப்பட்டுள்ளதாக நம்ம கல்வி நிறுவனம் நம்ம தெரிவித்துள்ளார். காயத்ரி.
நன்றி சந்திரசேகர்.
பார்த்தது கிடையாது. ஆயிரம் கை உன்னை சரிக்கும், உன் மனசை தூக்கி நிறுத்து.